வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து தோசைக்கு அரிசி, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஊற வச்சுருக்கோம். இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை அரிசி 2 டம்ளர், இட்லி அரிசி 2 டம்ளர், வரகு அரிசி 3/4 டம்ளர், உளுந்து 3/4 டம்ளர், அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு 3/4 டம்ளர், வெந்தயம் 1.5 ஸ்பூன். நான் 2 தண்ணியில் வாஷ் பண்ணி இதை 3வது தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து நாளைக்கு தோசை போடுற வரைக்கும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டினியூ ஆகும், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்த மாவு நான் காட்டுறேன். ஒரு 8 மணி நேரம் வந்து நல்லா பொங்கி வந்திருக்குது. அது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போமா? இன்னும் நான் இதில் உப்பு போடல. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதுக்கு நம்ம தேவையான, இப்போது இப்படியே கூட எடுத்து நம்ம இட்லி போட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி அப்படியே இருந்தால் இட்லி நல்லா வரும். இப்போ நம்ம வந்து வந்துடுச்சா இந்த மாதிரி ஃபர்மெண்டேஷன் ஆகணுங்க.
புளிப்பு வாசனை வந்துருச்சு. வந்துருச்சு, புளிப்பு வாசனை வந்துருச்சு.
இது சவுத் இந்தியன் கண்டுபிடிச்ச ஒயின். Okay right. இப்போ வந்து நம்ம ஒரு 4 தோசைக்கு நான் இதில் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது நான் மிச்சம் இதுக்கு வந்து உப்பு போட போகிறதில்ல. 1 2 3. இந்த 3க்கு நமக்கு 4 தோசை கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் சால்ட் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தோசை பதத்துக்கு வந்த பிறகு நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ மாவு பாருங்கள், நம்ம தோசையை பதத்துக்கு கொண்டு வந்துட்டோம். நல்லா இந்த மாதிரி சூப்பராக வரணும். இதில் நம்ம ஒரு குட்டி தோசை போட்டு பார்ப்போமா? வாங்க, தவா வந்து சூடாக இருக்குது. இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம பண்ணுறதுனால அவங்க வந்து தண்ணி தெளிப்பாங்க, நம்மளும் தண்ணி ஊற்றி ஒரு தோசையை வார்ப்போம். இந்த ஒரு ஃபுல் தோசை வெந்து நம்ம எடுக்கிற வரைக்கும் இந்த வீடியோ கண்டினியூ ஆகும்.
நான் வந்து எண்ணெய்க்கு வந்து பாட்டிலில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுப்பேங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, தெரியாதனமாக இப்படி விழுந்தால் கூட ஒன்றும் ஆகாது. ரைட், ஃபஸ்ட்டு நான் மாவு அரைச்சி போடுற தோசை எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஓகே, ஃப்ளிப் பண்ணுவோமா? வெந்துட்டாங்களா? வெந்துட்டிங்களா? ஓ my God, எப்படி வந்தாலும் சரி, நான் உங்களுக்கு காட்டியே தீரணும். வாசனை நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்குதுங்க. கொஞ்சம் அது ஒட்டி வந்திருக்குது. நெக்ஸ்ட்டு இதுக்கு நான் ஆயில் தடவிட்டு, இல்லைன்னா வெங்காயம் தடவிட்டு நான் தோசை போட்டு காட்டுறேன்.
ஃப்ளேம் மீடியமில் இருக்குது. பாருங்கள், தோசை இப்போ வந்து நல்லா வந்துடுச்சு.